நான் சொல்றேன், அவர் சொல்றதை மட்டும் நீங்க வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருங்க, உங்களுக்கு இந்த பேர்டனே இருக்காது. இந்த பேர்டன் உங்களுக்கு இருக்காது. நான் என்ன செய்ய போறேன், என் பிள்ளைகளுக்கு என்ன பண்ண போறேன், என் பிள்ளைகள் ஃபீஸுக்கு நான் என்ன பண்ண போறேன், என் பிள்ளைகளுடைய கல்யாணத்துக்கு, என் பொண்ணுடைய கல்யாணத்துக்கு நான் என்ன செய்ய போறேன், எதிர்காலத்துக்கு என்ன பண்ண போறேன், அதெல்லாம் நீங்கள் கவலையே பட வேண்டாம். நான் சொல்றேன், கவலையப்பட வேண்டாம். தேவனுக்கு முன்பாக சொல்றேன். நான் ஏதோ இந்த செய்திக்காக உங்களுக்கு சொல்லவே இல்லை. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில 28 வருஷம் நான் கர்த்தரோடு கூட நடந்திருக்கிறேன். இது 29வது வருஷம். என் தேவனை நான் அறிந்தவன் என்கிறதான தைரியத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். I know very well about my God. நான் இதை மெசேஜுக்காக சொல்லலை. இந்த 28 ஆண்டு காலம் 1992 நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். 93 என் சொந்தக்காரர் ஒருவர் எனக்கு ஒரு லெட்டர் எழுதினார். நான் சாட்சிக்காக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு லெட்டர் எழுதினார். அந்த லெட்டரில் சொன்னார், ஏதோ குடும்ப பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள நடந்துட்டு இருந்துச்சு. அந்த குடும்ப பிரச்சனைகள் நடந்தபோது அதில் யாரோ தவறுதலாக என் பேரையும் சேர்த்துட்டாங்க. ஜெகனும் இதில் வந்துட்டு பங்கு கேட்குறாரு, அவர் வந்து ரொம்ப முரண்டு பிடிக்கிறாரு. எனக்கு அந்த விஷயமே தெரியாது ஆக்சுவலாக. நான் அதில் தலையிடவும் இல்லை, அப்படி ஒன்று நடக்கிறது எனக்கு தெரியவும் தெரியாது. உடனடியாக அப்போல்லாம் லெட்டர் எழுதுகிற காலம், அவர் எனக்கு ஒரு லெட்டர் எழுதினார். லெட்டரில் கண்ணா முன்னாடி திட்டி எழுதினார். திட்டி எழுதிட்டு சொன்னார், அப்போ தான் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஒரு வருஷம் ஆயிருக்கு. அந்த லெட்டரில் சொல்லியிருந்தார், நீ எல்லாம் மனமாற்றம் அடைஞ்சிட்டேன்னு சொல்கிறாங்க, முதல்ல இந்த மாதிரி காசுலேருந்து மனமாற்றம் நீ அடைய வேண்டியவனாக இருக்கிற அப்படின்னு எழுதியிருந்தார். எனக்கும் ரொம்ப கோவம் வந்துருச்சு. அப்போ தான் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு ஒரு வருஷம். ஆனால் ஆவியானவர் சொன்னார், நான் சொல்கிறத திருப்பி எழுது, உட்கார், நான் சொல்கிறத நீ எழுது. ஜெபத்தோடு எழுதுனேன். அப்போ நான் எழுதுனேன், 92 வரைக்கும் நான் என் பெற்றோரை கேட்டு எல்லாவற்றையும் வாங்கி கொண்டிருந்தேன். நான் எப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டேனோ அன்னிலிருந்து மனுஷனை கேட்குவதை நான் நிறுத்திவிட்டேன். நான் தேவனை கேட்க வேண்டும் என்கிற பழக்கத்தில் இருக்கிறேன். நிச்சயமாக என் தேவன் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார். ஆகவே நான் இதுவரைக்கும் கேட்கல. ஒருவேளை கேட்டிருக்கதா யாராவது சொன்னாங்களோ நம்பாதீங்க, இனியும் கேட்க மாட்டேன், you proceed அப்படின்னு அந்த லெட்டரை எழுதிட்டேன். நான் உங்களுக்கு எதுக்கு இது சாட்சியாக சொல்கிறேன் தெரியுமா? அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் நான் எந்த மனுஷனையும் எதையும் கேட்டதே கிடையாது. என் தேவைகள் எல்லாம் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் பரலோகம் நடப்பித்துக் கொண்டிருக்கிறது. என் தகப்பனார் மரித்து வைத்திருந்த போது, நான் மாம்சீகத்திலே அவருக்கு முன்பாக நின்று அழுது கொண்டிருக்கும் போது, என் அருகாமையிலே என் காதுகளிலே கேட்ட ஒரு சத்தம், இனி மாம்ச பிரகாரமாயும் இந்த உலக பிரகாரமாயும் நான் உனக்கு தகப்பனாக இருப்பேன், நான் உன்னை நடத்துவேன். அன்னைக்கு சொன்ன ஆண்டவர் தான். எத்தனையோ சூழ்நிலைகள், எத்தனையோ பிரச்சனைகள், ஐயோ தகப்பன் இல்லையே, நான் ஒரு நாள் கூட கவலைப்பட்டதே கிடையாது. எங்கள் அப்பா இந்த நேரத்தில் இருந்திருந்தாருன்னா எனக்கு எவ்வளவு சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம எத்தனை தடவை சொல்கிறோம், எங்கள் அப்பா இருந்திருந்தா எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கும், எங்கள் அம்மா மட்டும் இந்த நேரத்தில் என் கூட இருந்தாங்கன்னா எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கும், அவங்க இல்லாமல் போனது தானே எனக்கு இவ்வளோ பிரச்சனை. நான் சொல்கிறேன், உலக பிரகாரமான தாய் தகப்பன் என்னைக்கோ ஒரு நாள் நிச்சயம் அவர்கள் கடந்து போவார்கள். ஆனால் இந்த தேவன் உன் தாயும் தகப்பனுமானவர். எல்லா சூழ்நிலைகளும் 24 மணி நேரமும் உன் கூடவே இருப்பார். உன்னை கொண்டு போய் ஒரு இடத்துல அடைச்சு கொள்ளாது.
நீ அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்குள்ள நீ வந்து பாரு, வாழ்ந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நிமிஷமும் பரலோகம் உங்களை நடத்தும். தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு வருவது போல உன் தேவன் உன்னை நடத்துவார். You must be very free. உன்னுடைய ஸ்பிரிட் வந்து அவ்வளவு லகுவாக இருக்கும். உங்களுக்குள்ள பாரமே இருக்காது. சுச்சுவேஷன்ஸ் வரும், திருடுறேன் சுச்சுவேஷன் வரும். அந்த சுச்சுவேஷன்ல பரலோகம் ஹெல்ப் பண்றதை நீங்க பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இது எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, பயங்கரமான டென்ஷனா ரெண்டு காரு மோத வரும்போது உங்களுக்கு ஒரு டென்ஷன் இருக்கும். அப்படி பார்க்கும்போது மோத போது மோத போது என்ன ஆவாங்களோ ஒரு டென்ஷன் இருக்கும். அந்த காரியம் முடிஞ்சு அவங்க பிரிஞ்சு அப்படி மோதாம போயிட்டாங்கன்னா ஒரு ரிலாக்ஸ் உங்களுக்கு இருக்கும். பட் இந்த ரெண்டு காரும் மோதுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? நீங்க அதுக்குள்ள இருக்கீங்களா? இல்ல, ஜஸ்ட் you looking, நீங்க பாக்குறீங்க. பார்க்கும்போது உங்களுக்கு டென்ஷன் இருக்கு. அதே மாதிரி தான் உன் லைஃப்லையும் இருக்குன்ற நான். உங்க லைஃப்ல நடக்கிற சம்பவத்தெல்லாம் நீங்க பாக்குறீங்க, டென்ஷனா இருக்கும். இப்போ நீங்க நினைச்சுக்கிறீங்க நான் அந்த காருக்குள்ள இருக்கிறேன். இல்ல, நான் சொல்றேன் காருக்கு வெளியே தான் நாம் இருக்கிறோம். அந்த ரெண்டு காரையும் மோதுறத மோதாம அழகா பரலோகம் நடத்தி கொண்டு போகும். நம்மளை அழகா பரலோகம் மூவ் பண்ணும். அந்த காத்து எப்படி ரிலாக்ஸா போதும், அதே மாதிரி நீங்க நானும் போயிட்டே இருப்போம். You don't want to care about anything. நம்முடைய ஒரே சிந்தனை எப்படி இருக்கணும் தெரியுமா? நான் அங்கிருந்து வந்தேன், நான் அங்கே போக போகிறேன். நடுவில் என்னை கொண்டு போய் தகப்பனுங்கிறதான ஒரு காற்றை நம்ம அடைக்கிறோம் ஒரு பலூனுக்குள்ள, மனைவி அப்படிங்கிறதான ஒரு பலூனுக்குள்ள அடைக்கிறோம். இது ஒரு ஷேப், ஒரு உருவம் பார்க்கறதுக்கு. மனைவி, கணவன், பிள்ளைகள், இது உள்ள இருக்கிறது காத்து, நாம ஸ்பிரிச்சுவல் லைஃப். ஆனால் இது அல்ல, இது உள்ள இருக்கிறது தான் நிஜம். ஒரு நாள் இந்த ஷேப் போயிடும். இப்போ நாம் என்ன செய்யணும்? இந்த இதுக்குள்ளே இருக்கும் போதே நமக்கு அந்த தாட்டு வரணும். அந்த தாட்டு வந்துருச்சுன்னா இந்த மேலே இருக்கிற இந்த சரீரத்துக்கான எதுவும் உன்னை அசைக்காது, எதுவும் உன்னை கவலைப்படுத்தாது, எதை பற்றியும் கவலையும் வராது. அது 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 காலத்தில் நடக்கும். அப்போது அந்த காலத்தில் நான் அவர்கிட்ட சொன்னேன், இது வரைக்கும் நான் என் தாய் தகப்பனை கேட்டேன், இதுக்கப்புறம் என் தேவனை கேட்டேன், நான் அந்த லெட்டரை எழுதுனேன். அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன், படிப்படியாக படிப்படியாக வாழ்க்கையில் திருமணமாச்சு, பிள்ளைங்க வந்தாங்க, தேவைகள் அதிகமாகுது. நான் சொல்லுவேன், ஒவ்வொரு காலகட்டத்திலும் பரலோகம் என்னை நடத்துச்சு. ஒரு இடத்துல என்ன கேட்டாங்க, இப்போ விலைவாசிலாம் இவ்வளோ உயருது, இப்போ என்ன பண்ண போறீங்க? இப்போவும் பரலோகம் என்னை நடத்தும். லாக்டவுன் என்ன பண்ண போறீங்க? இப்பவும் பரலோகம் என்னை நடத்தும். ஃப்ளைட்டே இல்லை, வெளிநாட்டுக்கே போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, உங்களோட மீட்டிங்ஸ் எல்லாம் கேன்சல், என்ன பண்ண போறீங்க? இப்பவும் பரலோகம் நடத்தும். காத்துக்கு கவலையே கிடையாதுங்க, காத்துக்கு எந்த கவலையும் கிடையாது. அது பாட்டுன்னு வீசிக்கிட்டே இருக்கும். லாக்டவுன் போட்டாலும் காற்று வீசும், நீங்கள் என்ன பண்ணாலும் காற்று வீசும். அதே மாதிரி தான் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையும். நான் ஒரு இடத்துல இருந்து வந்தேன், ஒரு இடத்துக்கு போக போகிறேன். லகுவான வாழ்க்கை.
மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி வாழுகிற எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஜஸ்ட் நான் வந்து அப்படி சென்டரில் வந்துட்டு போயிடுவேன். நான் ஒரு சின்ன ரோல் உள்ளே வந்துட்டு அப்படி போகிறேன் உலகத்துக்கு. ஒரு 70 வருஷம் 80 வருஷம் போயிடுவேன். ஒரு 120 வருஷம் வந்துட்டு போயிடுவேன். நான் ஏன் இதுக்கு போய் இவ்வளோ கவலைப்படணும்? 6000 வருஷத்தில் என்னுடைய வாழ்க்கை ஒரு 70 இயர்ஸ், என்னுடைய வாழ்க்கை ஒரு 80 இயர்ஸ், ஒரு சின்ன ரோல். இந்த சின்ன ரோலை நான் ஏன் பெருசாக தூக்கி தலையில் மேலே வச்சுக்கணும்? இப்பவும் சொல்கிறேன், இந்த சின்ன ரோலை கொடுத்த டைரக்டர்னு ஒருத்தர் இருக்கிறார் உனக்கு. அவர் அழகாக உன்னை நடத்தி வெளியே கொண்டு போயிடுவார். நீங்கள் எப்பவும் ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கொள்ளுங்க, நான் உள்ளே வந்து வெளியே போவதற்காக அழைக்கப்பட்டவன், இங்கே இருப்பதற்காக அழைக்கப்படவில்லை. நான் இருக்கவும் முடியாது. நான் மறுபடி பிறந்திருக்கிறேன். கர்த்தர் என்னை அங்கே கொண்டு போவார்.